காமிக்கவே கூடாது. அந்த அம்மா சொன்ன வார்த்தை இருக்குல்ல, அதை கேளுங்க.
நாங்கெல்லாம் சொல்லணும்னா ஏறாதன்னுவேன், வேணாப்பா அப்பாவோட போயிட்டோம், நீ படி அம்மா, நான் படிப்புலையும் படிப்பேம்மா, நான் இது ஏறுவேன் தான்மா, இதெல்லாம் எது இல்லைம்மா, நான் உனக்கு கரெக்டாக படிக்கிறேம்மா அப்படின்னுவான்.
நான் கூட சொல்லுவேன், வேணாம்ப்பா நீ படி, இதெல்லாம் உங்கள் அப்பனோட போயிடட்டும். பையன் கேட்க மாட்டானாமா. பையன் கேட்காம போகலாம், உங்களுக்கு தெரியாமல் அது நடந்திருந்தா கூட அது யாரும் பெருசாக கேட்டுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த தறுதலை சீமானோட தம்பிங்க தற்குறிங்க இதையெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இவங்களையெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ணனோட கனவு நிறைவேறிடுச்சாமா. ஏன் உங்கள் அண்ணனோட பையனை கூட்டிகிட்டு வந்து மரமேற சொல்ல வேண்டியதானே? ஆனால் இப்போ நான் சொன்னதும் அது மிகப்பெரிய தவறுன்னு எனக்கு திராவிடம் சொல்லி கொடுத்துருக்கு. இதை கூட நான் பர்பஸாக அந்த குழந்தைங்க ஏற்றி விடுன்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் உன் பையனை பண்ண சொல்கிற உங்கள் அண்ணன் அவன் பையனை அங்கே பயங்கரமாக படிக்க வச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபீஸ் மட்டும் டுவெண்ட்டி